Hello friends, welcome to Velrajan Crime Diaries. யூஎஸ்ல இருக்க லூசியானா ஸ்டேட்டில் லாஃபியட் அப்படிங்கிற ஒரு சின்ன அழகான ஊர் இருக்குது. அந்த ஊரில் நிறைய காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட் இருக்காங்க. பட் அந்த ஊரில் ரொம்ப வித்தியாசமான ஒரு கிரைம் நடக்க ஆரம்பிக்குது. வீட்டில் தனியாக இருக்க பெண்கள் கிட்ட வீடு புகுந்து ஒரு நபர் தொடர்ந்து தவறாக நடக்க ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை ஒரு நபர் ரெண்டு நபர் இல்லை, பல பெண்களுக்கு நடக்க ஆரம்பிக்குது. இதனால அந்த ஏரியாவில் தனியாக தங்கியிருக்க பெண்கள் கிட்ட இது ஒரு மிகப்பெரிய அச்ச உணர்வை உண்டு பண்ணுது. இப்போ போலீஸ் அந்த நபரை வலைவீசி தேடிட்டு இருக்கும்போது அவன் எந்த மாதிரி பெண்களை செலக்ட் பண்றான் அப்படிங்கிற பேட்டர்னை போலீஸ் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறாங்க. அதை பார்த்து போலீஸ் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. Because எந்த ஒரு கிரிமினலும் சரி, அவங்க பண்ண போகிற கிரைமுக்கு விக்டிமை செலக்ட் பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பேட்டர்ன் இருக்கும். அது கொலையாக இருந்தாலும் சரி, இல்லை பெண்கள்கிட்ட தவறாக நடக்கிற இந்த மாதிரி வழக்காக இருந்தாலும் சரி, பட் இவன் எந்த மாதிரி பெண்களை சூஸ் பண்ணுறான்னு போலீஸ் கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய வார்னிங் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நான் இந்த கேஸை நான் போடுறதுக்கு முக்கிய காரணமே ஒரு மிகப்பெரிய அவேர்னஸை உண்டு பண்ணணும். அதுவும் வீட்டில் தனியாக தங்கி இருக்க பெண்கள் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதுல இருந்து பாதுகாப்பு சம்பந்தமான நிறைய விஷயங்களை கற்றுக்க போகிறோம். ஃபைனலாக லூசியானால இவ்வளவு பெண்களை பாலியல் வன்கொடுமை பண்ண அந்த நபரை போலீஸ் பிடிச்சாங்களா, அவன் யாரு அப்படிங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை பத்தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லாஃபியட் அப்படிங்கிற அந்த சின்ன அழகான டவுனில் யார் இந்த மாதிரி பெண்கள் கிட்ட தொடர்ந்து தவறாக நடந்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி வழக்கம் போல் என்னோட வீடியோக்கு நீங்கள் கொடுக்குற ஸ்டார் ரேட்டிங் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸ்டார் ரேட்டிங்கோ what ever it is, உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்டும் நான் பண்ணுற ஹார்ட் ஒர்க்குக்கும் என்னோட வீடியோவை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்ருக்க ஆதரவுக்கு மிகவும் நன்றி. யூஎஸ்ல இருக்க லூசியானா ஸ்டேட்ல இருக்கிற லாஃபெட் அப்படிங்கிற இந்த ஒரு சின்ன அழகான டவுனோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த சின்ன அழகான ஊரில் தான் லூசியானா யூனிவர்சிட்டி இருக்கு. ஸோ அமெரிக்கா மட்டுமல்ல, உலகம் ஃபுல்லாக நிறைய ஸ்டூடெண்ட் இந்த லூசியானா யூனிவர்சிட்டியில் வந்து படிக்கிறதுனால நிறைய பேர் இந்த ஊரில் தான் தங்கியிருப்பாங்க. சொல்லப்போனால் அந்த ஊரில் எங்கே பார்த்தாலும் எயிட்டி பர்சன்டேஜ் காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் இருப்பாங்க. ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட் அமெரிக்காவில் நம்மளுக்கு தெரியும், படிச்சுட்டு இருக்கும்போதே அவங்க ஆகிற செலவை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக நிறைய பார்ட் டைமாக வேலை பார்ப்பாங்க. சில பேர் ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்ப்பாங்க, இல்லை சில பேர் வேறு ஏதாவது ஒரு பேபி சிட்டிங் மாதிரி வேலை பார்ப்பாங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு என்னென்ன ஜாப் கிடைக்குதோ அதில் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு அவங்களுக்கு ஆகிற எக்ஸ்பென்சஸை கவர் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் வருஷம் ஆன் அப்படிங்கிற இருபத்தோரு வயசு பெண்மணி அந்த லூசியானா யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆகிற செலவை கரெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஹெல்த் கேரில் வந்து பார்ட் டைமாக வேலை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு தம்பதிகள் வீட்டில் பேபி சிட்டராக வேலை பார்க்குறாங்க.
அந்த தம்பதிகள் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறதுனால என்னதான் அவங்க பசங்க கொஞ்சம் பெரிய பசங்களா ஒரு செவன் இயர்ஸ் எயிட் இயர்ஸ் இருந்தால் கூட அடிக்கடி இந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே வெளியூர் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றதுனால இந்த ஆன் தான் அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் தன்னோட காலேஜ் நேரம் போக பேபி சிட்டிங் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் வருஷம் ஆன் தன்னோட கல்லூரியை முடிச்சுக்கிட்டு இந்த ரெண்டு குழந்தைகளை பார்க்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு பேபி சிட்டிங் பண்ணுறதுக்கு வராங்க. இது ஒரு என்னதான் வழக்கமான நாளாக இருந்தால் கூட ஆனோட வாழ்க்கையில இந்த நாள் ஒரு மறக்க முடியாத நாளா இருக்க போகுது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. சாயங்காலம் கரெக்டாக அஞ்சு மணிக்கு இந்த தம்பதிகள் வீட்டுக்கு வர்றாங்க. பட் அந்த தம்பதிகள் ரெண்டு பேருமே வேலை நிமித்தமாக வெளியூர் போகிறதுனால ஆன் கிட்ட என்ன சொல்லிட்டு போறாங்கன்னா, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நீ இங்கேயே தங்கிக்கோ, ரெண்டு குழந்தைகளையும் பார்த்துக்கோ, நாங்கள் நாளைக்கு ஆஃப்டர்நூன் வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் மறுநாள் ஸ்கூல் இல்லை அப்படிங்கிறதுனால ஆன் இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் கொஞ்சம் ஃப்ரீடம் தர்றாங்க. எப்பவுமே எட்டு மணிக்கு தூங்குற குழந்தைகள் அன்னைக்கு பத்து மணி வரைக்கும் டிவி பார்த்துட்டு தூங்குறாங்க. ஸோ இந்த குழந்தைகள் ரெண்டு பேர்த்தையும் பெட்டில் படுக்க வச்சதுக்கப்புறம் ஆன் அவங்க காலேஜில் நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தாங்க, அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதை ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. பத்து மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் ஆன் தன்னோட காலேஜில் கொடுத்த எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு அவங்களும் பெட்ரூமில் படுக்க ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக காலையில் மூணு மணிக்கு அந்த வீட்டுக்குள்ளேருந்து வினோதமான ஒரு சத்தம் வருது. அப்போ ஆன் கண் முழிச்சு பார்க்கும்போது எதிரில் அவங்களுக்கு பெட்டுக்கு பக்கத்தில் ஒரு இன்ட்ரூடர் நிற்கிறத பார்க்குறாங்க. இவங்களுக்கு சரியாக அந்த விஷயம் தெரியல. Because வந்த இன்ட்ரூடர் கையில் ஒரு டார்ச் லைட்டை வச்சுட்டு ஆனோட கண்ணுக்கு நேராக இப்படி ஃப்ளாஷ் லைட்டை அடிக்கும் போது இவங்களால சரியாக எதிர்த்து நிற்கிற அந்த நபரை பார்க்க முடியல. பட் இவங்களால என்ன பார்க்க முடியுது அப்படின்னா, அந்த நபர் கையில் ஒரு துப்பாக்கி வச்சிருக்கான், கையில் ஒரு ஹேண்ட் க்ளவுஸ் போட்டிருக்கான், அதுக்கப்புறம் முகத்தை ஃபுல்லாக மறைக்கிறதுக்காக ஒரு முகமூடி போட்டிருக்கான். இப்போ அந்த நபர் ஆன் கிட்ட என்ன சொல்றான்னா, சி நான் சொல்றபடி எல்லாமே நீ கேட்ட அப்படின்னா இங்கே யாருக்கும் எந்தவித பேராபத்தும் வராது. பட் நான் சொல்கிறத மீறி ஏதாவது நீ பண்ண ட்ரை பண்ணேன்னா உன்னையும் இந்த வீட்டில் இருக்க ரெண்டு குழந்தைகளையும் நான் கொலை பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். That means இந்த வீட்டில் ஆன் அந்த ரெண்டு குழந்தைகள் தான் தனியாக இருக்காங்க அப்படிங்கிறது அந்த இன்ட்ரூடருக்கு தெரிய வருது. இப்போ ஆனோட சூழ்நிலையில் இவன் என்ன சொன்னாலும் நம்ம கேட்டால் மட்டும்தான் உயிர் தப்பிக்க முடியுங்கிறதுனால அவன் சொல்கிற எல்லாத்தையும் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அவன் என்ன சொல்கிறான், இந்த வீடை ஃபுல்லாக என்னை சுற்றி காமி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஆனும் சரி அவன் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ரூமாக போய் காமிக்கிறாங்க. மேபி இந்த வீட்டுக்குள்ளே வேற யாரும் இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறானான்னு தெரியல. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் ஆன் அவங்களுக்காக ஒரு பேக் பேக் வச்சுருக்காங்க. அந்த பேக் பேக்கில் ஆனுக்கு சொந்தமான ஒரு டைரி இருக்குது. அந்த டைரியில் ஆனோட வீட்டு அட்ரஸ் இருக்குது. அந்த அட்ரஸை நோட் பண்ணி வச்சுக்கிறான். அப்போ ஆன் கிட்ட என்ன சொல்கிறான், நான் சொல்கிறத நீ கேட்காம இருந்தாலோ இல்லை நான் இங்கேருந்து கிளம்பி போனதுக்கப்புறம் இதை பற்றி போலீஸுக்கு தகவல் சொன்னாலோ உன்னோட வீட்டு அட்ரஸ் என்கிட்ட இருக்கு, என்னை மட்டும் நீ போலீஸில் போட்டு கொடுத்த கடைசி வரைக்கும் உன் பின்னாடியே வந்து உன்னை கொலை பண்ணாமல் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மிரட்டல் தோணியில் ஒரு வார்த்தை சொல்ல விட்டு ஆன் அவன் என்ன சொன்னாலும் கேட்குற மனநிலைக்கு வர்றாங்க.
இது வரைக்கும் அவனோட நோக்கம் என்ன அப்படின்னா, நான் அந்த வீட்டுக்குள்ளே வர்றேன், ராபரி ஏதோ கொள்ளையடிச்சிட்டு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லி பல ரூமுக்கு போகிறான். ஈவன் நிறைய விலை உயர்ந்த பொருட்களை கூட ஆன் காமிக்கிறாங்க. பட் அதை எல்லாத்தையும் இக்னோர் பண்ணிட்டு ஆன் கிட்ட என்ன சொல்கிறான்னா, எனக்கு இந்த வீட்டில் தேவையானது பொருட்கள் கிடையாது, எனக்கு இப்போ நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஆனை பெட்ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களோட விருப்பம் இல்லாமல் பல முறை பாலியல் வன்கொடுமை பண்ணுறான். பட் ஆன் இந்த இடத்துல ஹெல்ப்லெஸ். Because அவன் சொல்கிறத கேட்கலனா அவங்க மட்டுமல்ல அந்த ரெண்டு குழந்தைகளும் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதுனால அவன் சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுக்கிறாங்க, அவன் தர்ற எல்லா கொடுமைகளையும் பொறுத்துக்கிறாங்க. ஆன் கிட்ட தவறாக நடந்து முடிச்சதுக்கப்புறம் அந்த நபர் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீ இப்போ என்ன பண்ணுற, பாத்ரூமுக்கு போய் குளிக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆனை வலுக்கட்டாயமாக பாத்ரூமில் போய் குளிக்க வைக்கிறான். ஆன் இந்த நபர் கூட ஒரு ஷார்ட்டான டியூரேஷனில் இருந்தால் கூட அவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிற அவனோட அங்க அடையாளங்களை கொஞ்சம் மனசுல நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்போ ஆன் குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த நபர் என்ன சொல்றாருன்னா, ஒன்னுலேருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் நீ என்ன, அப்படி எண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீ இந்த கதவை திறந்துட்டு வான்னு சொல்லும்போது ஆன் கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த டயத்தில் இவன் இந்த வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆயிடுறான். இவன் என்னதான் ஆன் கிட்ட மிரட்டல் தோணியில் ஒரு மிரட்டல் கொடுத்திருந்தாலும், உன் வீட்டு அட்ரஸ் எனக்கு தெரியும், நான் வந்து உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டினா கூட ஆன் இதை பற்றி உடனே போலீஸுக்கு தகவல் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பெண்கிட்ட தவறாக நடந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்க்குள்ளேயே அந்த பெண்ணோட உடலை முழுசாக பரிசோதனை பண்ணாதான் அந்த நபரோட தடயங்கள் போலீஸுக்கு கிடைக்குங்கிறதுனால உடனே ஆனா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவங்கள எவால்வேட் பண்ணதில் இந்த நபரோட பயாலஜிக்கல் மெட்டீரியலை கண்டுபிடிக்கிறாங்க. Because அவன் எதுக்காக ஆனை பாத்ரூமில் போய் குளிக்க சொல்கிறான் அப்படின்னா, மேபி அவங்க உடம்புல இருக்க பல ஃபாரன்சிக் தடயங்கள் குளிக்கும்போது அழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அவனோட டிஎன்ஏ அவங்க உடம்புல இருந்திருக்கலாம், ஹேர் சாம்பிள் இருந்திருக்கலாம், எவ்வளவோ இருந்திருக்கலாம். பட் ஃபார்ச்சுனேட்டாக இப்போ அந்த நபரோட பயாலஜிக்கல் மெட்டீரியல் போலீஸ் கிட்ட இருக்கிறதுனால அவங்க கிட்ட இருக்கிற நோன் கிரிமினல் டேட்டா பேஸில் அவனோட டிஎன்ஏ எடுத்து தேடி பார்க்குறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டா எந்த மேட்சும் கிடைக்கல. அமெரிக்கா மாதிரி மேலை நாடுகளில் திருமணத்துக்கு முன்னாடி லிவிங் டுகெதர் இப்படி நிறைய பேர் கூட உடல் ரீதியான தொடர்பில் இருக்கிறது, இது என்னதான் நார்மலாக இருந்தால் கூட அது எல்லாமே அந்த பெண்கள் விருப்பப்பட்டு பண்ணுறது. உலகம் ஃபுல்லாக பெண்களுக்கு ஒரே உணர்வு தான், அவங்க விருப்பம் இல்லாமல் ஒரு ஆண் அவங்கள தொடும்போது அது அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அது அவங்க மனசில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும். இந்த ஆணுக்கும் அதுதான் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டு பண்ணுது. மறுநாள் காலேஜ் போகிறாங்க. அப்போது அந்த நபர் தான் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகிறான். அந்த நபரோட அங்க அடையாளங்கள் அவங்க மனசில் பயங்கரமாக பதிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ காலேஜ்லேருந்து உடனே வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஒரு செகண்ட் கூட காலேஜில் இருக்க முடியல. பட் இந்த டயத்தில் போலீஸும் இவங்களை கிடுக்குப்பிடி போட்டு விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த நபர் எப்படி இருந்தான், அவனோட அங்க அடையாளங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஆனுக்கு அவங்க மனசில் சில விஷயங்கள் ஞாபகம் இருக்கு. வந்த நபர் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு வெள்ளை இனத்தை சேர்ந்தவன். ஆள் நல்ல ஸ்ட்ரவுட்டாக கொஞ்சம் குண்டாக இருந்தான், ஹைட்டாக இருந்தான். இது எல்லாத்தையும் தாண்டி அவனோட கண்ணு ப்ளூ கலரில் இருந்துச்சு. ப்ளஸ் கையில் டார்ச் லைட் வச்சிருந்தான், ரொம்ப ஒரு பழைய க்ளோஸ் போட்டிருந்தான். இப்படின்னு அவனை பற்றியான நிறைய அங்க அடையாளங்களை போலீஸ் கிட்ட சொல்கிறாங்க. பட் இந்த இன்சிடென்ட் அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுது.
அப்போ ஆனுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இருக்காங்க. அப்போ அந்த பெண் ஆன் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் உனக்கு நடந்த இன்சிடென்ட்டை பற்றி கேள்விப்பட்டேன், பட் நான் ஏன் அதை பற்றி உங்ககிட்ட பேசணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு முன்னாடி உனக்கு என்ன நடந்ததோ அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் என்னோட வீட்லேயும் நடந்தது. நான் வீட்டில் தனியாக இருக்கும்போது இதே மாதிரி ஒரு நபர் வந்தார். வீட்டுக்குள்ளே கொள்ளையடிக்க மாதிரி வர்றான், வந்து எல்லா ரூமையும் சுற்றி காட்ட சொல்கிறான். பட் அவனோட நோக்கம் கொள்ளையடிக்கிறது இல்லை, என்கிட்ட தவறாக நடந்துட்டு கடைசியில் போலீஸ்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு என்னை மிரட்டிட்டு பாத்ரூமில் போய் என்னை குளிக்க வச்சுட்டு போனான். நீ சொல்கிற மாதிரி இதே மாதிரி தான் கையில் ஒரு பழைய க்ளவுஸ் போட்டிருந்தான், டார்ச் லைட் வச்சிருந்தான், முகமூடி போட்டிருந்தான். ஸோ கண்டிப்பாக என்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டவனும் உன்கிட்ட தவறாக நடந்த அந்த நபரும் ஒரே நபராக இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு இன்சிடென்ட் நடந்தது கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான். இப்போ இந்த இன்ஃபர்மேஷனை வச்சு போலீஸ் கேள்விப்படும் போது என்னமோ ஆனுங்கிற பெண்கிட்ட ஒருத்தர் தவறாக நடந்துட்டு போயிட்டான் அப்படின்னு விசாரணை பண்ணிட்டு இருந்த போலீஸ், இவன் இந்த தப்பை இதை முதல் டைம் பண்ணலை, மேபி இது அது கடைசி டைமாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இதுக்கு முன்னாடி பல பெண்கள் கிட்ட இவன் இந்த மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு அன்சால்வ்டு இந்த மாதிரி பெண்கள் கிட்ட தவறாக நடந்த கேஸ் இந்த ஏரியாவில் எதெல்லாம் சால்வ் பண்ணாமல் இருக்கு அப்படின்னு போலீஸ் ஒரு லிஸ்ட் எடுக்க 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 பலவிதமான அதிர்ச்சியான தகவல்கள் வெளியில வருது. அதாவது ஆன் கிட்ட இந்த நபர் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் வருஷம். பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருஷத்துல இருந்து சவுத் சைடு லூசியானா ஸ்டேட்ல சவுத் சைடில் இந்த ஏரியாவில் ஆனோட வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் ரேடியஸ் டிஸ்டன்ஸில் பலவிதமான கிரைம் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. எயிட்டி டூலேருந்து நைன்டி ஃபைவ் வரைக்கும் மொத்தம் பன்னெண்டு பெண்கள் இதே மாதிரி வீடு புகுந்து தவறாக நடந்து அந்த பெண்களை வந்த நபர் மிரட்டிட்டு போயிருக்கா. ஸோ அந்த பெண்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, இந்த பன்னெண்டு பேர்கிட்டையும் தவறாக நடந்தது ஒரே நபர் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்றாங்க. ஒரு தொடர் கொலையா இருந்தாலும் சரி, இல்ல தொடர் இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமையா இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்ட விக்டிமுக்குள்ள என்ன தொடர்பு அப்படிங்கிறத போலீஸ் அனலைஸ் பண்ணுவாங்க. அப்பதான் இதை பண்ணிட்டு இருக்க ஒரே நபரா இருந்தா கூட அவன் எப்படி இந்த விக்டிமை செலக்ட் பண்றான் அப்படிங்கிறத போலீஸ் தெரிஞ்சுக்கிட்டாதான் மேலும் இந்த மாதிரி கிரைம் நடக்கிறத தடுக்க முடியுங்கிறதுனால பாதிக்கப்பட்ட இந்த பன்னெண்டு பெண்களை பத்தியும் போலீஸ் அவங்களுக்குள்ள இருக்கிற தொடர்பை செக் பண்ணி பார்க்கும்போது இந்த பன்னெண்டு பெண்களுமே தனியாக வேலை பார்க்குறவங்களோ இல்லை படிக்கிறவங்களோ, பட் தனியாக வீட்டில் இருக்கிற பெண்கள். ஸோ இவங்க பன்னெண்டு பேரையும் அவன் பல நாட்கள் நோட்டமிட்டு இவங்க வீட்டில் தனியாக இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ளே வந்திருக்கான். சரி, இந்த பன்னெண்டு பேரோட கான்டாக்ட் அவனுக்கு எப்படி கிடைச்சிருக்கும்? எவ்வளோ பெண்கள் தனியாக இருக்காங்க. அப்போ இந்த பன்னெண்டு பெண்களுக்கும் இடைப்பட்ட தொடர்பை பார்க்கும்போது இவங்க எல்லாமே ஒரே சூப்பர் மார்க்கெட்டில் தான் மளிகை ஜாமான் வாங்குறவங்க, அடிக்கடி ஒரே சூப்பர் மார்க்கெட் அக்சஸ் பண்ணுறவங்க, ப்ளஸ் இவங்க எல்லாருமே ஒரு கிளப்ல மெம்பராக இருக்காங்க. மேபி அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போகிற ஒரு நபரோ இல்லை அந்த கிளப்ல மெம்பராக இருக்க இன்னொரு நபரோ இந்த பெண்களோட கான்டாக்டை எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆங்கிளில் கூட திங்க் பண்ணுறாங்க.
பட் இந்த கேஸில் போலீஸுக்கு கிடைச்ச ஒரு மிக முக்கியமான க்ளூ என்ன அப்படின்னா, இந்த இவனோட பேட்டர்ன் எப்படி இருக்குன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பெண்கள்கிட்ட தவறாக நடந்து முடிச்சதுக்கப்புறம் மிரட்டல் தோணியில் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகிறான். நீ போலீஸ்கிட்ட போகக்கூடாது, அப்படி நீ போலீஸ்கிட்ட போனேன்னா அடுத்த நிமிஷமே எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒன்று, இந்த நபர் கண்டிப்பாக ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இவனுக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கிறதுனால தான் நீ கம்ப்ளைண்ட் பண்ணால் எனக்கு உடனே தெரிஞ்சு போகும் அப்படிங்கிறத இந்த விக்டிம்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு போயிருக்கான். ரெண்டாவது, இந்த பெண்கள் கிட்ட தவறாக நடந்துட்டு இருக்க நபர் ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ இல்லை ஒரு செக்யூரிட்டி கார்டோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத போலீஸ் திங்க் பண்றதுக்கு இன்னொரு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இந்த நபர் அந்த பன்னெண்டு பெண்கள் கிட்ட தவறாக நடக்கும்போது வீட்டுக்குள்ள புகுந்து டார்ச் லைட் அவங்க கண்ணில் அடிச்சு அவங்க இந்த நபரை பார்க்க முடியாத மாதிரி தான் அவன் பண்ணியிருக்கான். பட் இந்த பன்னெண்டு பெண்களும் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவன் எப்படி கையில் டார்ச் லைட்டை பிடிச்சிட்டு இருந்தான் அப்படிங்கிறதா மேட்டர். இப்போ நம்மள மாதிரி ஒரு சிவிலியன், ஒரு நார்மல் பீப்புள்கிட்ட ஒரு டார்ச் லைட்டை கொடுத்தோம்னு வச்சுங்களேன், லெட்ஸ் இது ஒரு டார்ச் லைட் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இப்படி தான் ஹோல்ட் பண்ணுவோம். பட் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய சினிமாலையும் சரி பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ இல்லை ஒரு செக்யூரிட்டி கார்டோ டார்ச் லைட்டை எப்படி பிடிப்பாங்கன்னா இப்படி பிடிப்பாங்க. இப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு காரை நிப்பாட்டி செக் பண்ணுறாருன்னா டார்ச் லைட் எப்படி பிடிச்சிட்டு இப்படி தான் அடிப்பார். ஸோ இவன் டார்ச் லைட் பிடிச்சிருந்த அந்த பொசிஷனை பார்க்கும்போது கண்டிப்பாக இவன் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கும், அப்படி இல்லைன்னா மேபி ரிட்டையர்டு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்ணுறாங்க. இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு சைக்காலஜிக்கல் ப்ரொஃபைலரை கூப்பிட்டு இந்த கொலைகாரனோட கேரக்டரிஸ்டிக் என்ன அப்படின்னு டிஃபைன் பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவன் சைக்காலஜிக்கலாக அவன் உங்களை விக்டிமை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே முயற்சி பண்ணியிருக்கான். அதாவது அந்த பெண்கள்கிட்ட தவறாக நடத்த முடிச்சதுக்கப்புறம் அந்த பெண்களை பாத்ரூமில் போய் குளிக்க சொல்கிறதுக்கு மெயின் ரீசன் அவங்க உடம்புல இருக்க ஃபாரன்சிக் தடயங்களை அழிக்கிறதுக்கு இருந்தால் கூட அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சைக்காலஜிக்கல் ஃபேக்டர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பெண்கிட்ட தவறாக நடக்கும்போது அவங்களுக்கு வந்து இந்த நபர் மேலே பயங்கர கோபம் இருக்கும், வெறி இருக்கும், பட் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். எப்போ இவன் இந்த வீட்டை விட்டு போகிறானோ உடனே அவங்க போலீஸ் கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இந்த இன்சிடென்ட் நடந்து முடிச்சதுக்கப்புறம் அவங்க குளிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க உடம்புல இருக்கிற அந்த ஹீட் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி, அவங்களோட கோபதாபம் குறைஞ்சி, அவங்க உடம்பு ஒருத்தன் நம்ம ஒரு அன்னோன் பர்சன் நம்மளை தொட்டுட்டானே அப்படிங்கிற ஒரு அருவருப்பு இருக்கும். குளிக்க விட்டு அந்த அருவருப்பு கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க மேபி போலீஸ் கிட்ட போறதை அவாய்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் எதுக்காக இந்த பெண்களை குளிக்க சொல்றான் அப்படிங்கிறதுக்கு புதுசா ஒரு டைமென்ஷனான விளக்கத்தை சொல்றாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. கொலைகாரனை பத்தி அந்த விக்டிம்ஸ் கொடுத்த அங்கங்க அடையாளங்கள் இருந்தா கூட இந்த கேஸ்ல இன்னொரு மிக முக்கியமான பிரேக் த்ரூ என்ன கிடைக்குதுன்னா, ஆனுக்கு அப்புறம் இன்னொரு பெண்கிட்ட அவன் தவறாக நடக்க முயற்சி பண்ணும்போது அவனோட முகமூடி ஜஸ்ட் ஒரு செகண்ட் ஜஸ்ட் ரிமூவ் ஆக விட்டு அந்த பெண் இவனோட ஃபேஸை பார்த்துருக்காங்க. பட் அவன் சுதாரிச்சு திரும்ப முகமூடியை கரெக்ட் பண்ணிக்கிட்டான்.
ஜஸ்ட் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அந்த பெண் அவனோட முகத்தை பார்த்ததுனால அவன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத சொல்ல சொல்ல ஒரு கம்பாசிட் ஸ்கெட்ச் வரைகிறாங்க. அந்த கம்பாசிட் ஸ்கெட்சை டிவியில், நியூஸ் பேப்பரில் எல்லா இடத்துலையும் பப்ளிஷ் பண்ணுறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக யாராலையும் அவனை ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஏன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இந்த கம்பாசிட் ஸ்கெட்ச் ஒத்து போகிற மாதிரி யாராவது வேலை பார்க்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி தேடி பார்க்குறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக போலீஸால் யாரையுமே கண்டுபிடிக்க முடியல. பட் இந்த பெண் கொஞ்சம் விவரமாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எப்போ இவன் இந்த பெண்கிட்ட தவறாக நடந்து வீட்டை விட்டு வெளியில் போகும்போது இந்த பெண் பயப்படாமல் உடனே ஜன்னல் ஓரத்தில் போய் நின்று பார்த்துருக்காங்க. அப்போ இவங்க கிட்ட தவறாக நடந்த அந்த நபர் ஒரு ப்ரௌன் கலர் பிக்கப் ட்ரக்கில் கிளம்பி போனதை பார்க்குறாங்க. That means இவ்வளோ பெண்கள் கிட்ட தவறாக நடந்துக்கிட்ட அந்த நபர் ப்ரௌன் கலரில் ஒரு பிக்கப் ட்ரக் வச்சிருக்கான் அப்படிங்கிற இன்னொரு தடயமும் போலீஸ் கிடைக்குது. சரி, இந்த ப்ரௌன் கலரில் யாரும் பிக்கப் ட்ரக் வச்சிருக்கான்னு போலீஸ் செக் பண்ணி பார்த்தா லூசியானா ஸ்டேட்ல மொத்தம் பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு பேர் இந்த ட்ரக் வச்சிருக்காங்க. சரி, இந்த பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு பேர்ல போலீஸ் ஆஃபீஸர் யாராவது இருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா அங்கேயும் போலீஸ்க்கு ஒரு டெட் எண்ட் தான். இதுல ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கூட இந்த மாதிரி ட்ரக்கை யூஸ் பண்ணல. இதுல போலீஸுக்கு வித்தியாசமா ஷாக்கிங்கான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆனுக்கு அப்புறம் இவன் இன்னொரு பெண்கிட்ட தவறா நடந்துக்கிட்டான். பட் அதுக்கப்புறம் பல மாதங்களுக்கு அப்புறம் இந்த இன்சிடென்ட் கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆயிடுச்சு. மேபி போலீஸ் தன்னை வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க, சுறுசுறுப்பாக தேட ஆரம்பிக்கிறாங்க. அதனால இப்போ எதுவும் தவறு பண்ணக்கூடாது, பண்ணால் மாட்டிப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் ரொம்ப கிளவராக இந்த மாதிரி பண்ணுற தவறுகளை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டான். எப்போ ஒருத்தர் இந்த மாதிரி தவறுகளை ஸ்டாப் பண்ணிட்டானோ அந்த இடத்துல அது ஒரு போலீஸுக்கு மிகப்பெரிய டெட் எண்டாக கூட பார்க்கப்படுது. அவன் மேலும் மேலும் எந்த ஒரு தடயங்களையும் போலீஸுக்கு விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவ்வளவு தடயங்கள் இருக்குது, அவனோட டிஎன்ஏ இருக்குது, கம்பாசிட் ஸ்கெட்ச் இருக்குது, அவன் என்ன ட்ரக்கு வச்சிருக்கான்னு தெரியுது. பட் இவ்வளோ இருந்தும் அந்த நபரை பிடிக்க முடியாமல் போலீஸ் திணறிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு ஸ்டேஜில் போலீஸ் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, இவனை பிடிக்க முடியுமா அப்படிங்கிற டவுட்டு கூட வர ஆரம்பிக்குது. போலீஸ் இந்த நபரை பிடிக்காம திணறிட்டு இருக்க இந்த நேரத்தில் அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் வராரு. அவர் மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான ஜியாலஜிஸ்ட். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நபர் பண்ண கிரைம் எல்லாத்தையும் நான் செக் பண்ணி பார்க்கும்போது, அதாவது பன்னெண்டு இடத்துல அந்த கிரைம் நடந்திருக்கு. அந்த பன்னெண்டு இடம் எந்தெந்த இடம் அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது அவன் பண்ண கிரைம் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் ரேடியஸ் டிஸ்டன்ஸ்ல இருந்திருக்கு. எல்லாமே இந்த சிட்டியோட சதர்ன் சைடில் தான் இந்த கிரைம் நடந்திருக்கு. அதாவது கிரைமில் ஒரு சைக்காலஜிக்கலாக ஒரு ஃபேக்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தொடர் கொலையாளி முதல் டைம் ஒரு கொலை பண்ணுறான்னா அது அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்லேயோ இல்லை அந்த தெருவில் தான் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கொலை மட்டுமல்ல, எந்த கிரைமாக இருந்தாலும் சரி தொடர்ந்து ஒரே ஏரியாலே இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த நபர் இந்த ஏரியாவில் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கு பேர் ஜியாலஜிக்கல் ப்ரொஃபைலுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ எப்படி நம்ம சைக்காலஜிக்கல் ப்ரொஃபைல்னு சொல்லிட்டு அவனோட கேரக்டரிஸ்டிக்கை டிஃபைன் பண்ணுறோமோ அதே மாதிரி ஜியோலாஜிக்கலாக இந்த கிரைம் எங்கெல்லாம் நடந்ததோ அதை வச்சுட்டு அந்த கொலைகாரன் எந்த இடத்துல இருக்கலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த ஜியோலாஜிக்கல் ப்ரொஃபைலிங் சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்விரான்மெண்டல் கிரிமினாலஜி அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. ஸோ அவர் ஒரு சூப்பரான ஒரு சாஃப்ட்வேர் வச்சிருக்காரு. அதை வச்சு இந்த கிரைம் நடந்த இடத்த எல்லாத்தையும் பிளாட் பண்ணி பார்க்கும்போது ஃபைனலாக அந்த எக்ஸ்பர்ட் என்ன மாதிரி கன்க்ளூட் பண்ணுறாருன்னா, நாலு கிலோமீட்டர் ரேடியஸ் டிஸ்டன்ஸில் தான் இவ்வளவு பெண்களும் பாலியல் வன்கொடுமை பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த கொலைகாரன் இந்த நாலு கிலோமீட்டர் ரேடியஸ் டிஸ்டன்ஸில் இன்னொரு அல்காரத்தை யூஸ் பண்ணி அவர் என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ஒரு ஆஃப் கிலோமீட்டர் ரேடியஸ் டிஸ்டன்ஸ் சொல்லி இந்த இடத்துக்குள்ளே தான் அந்த நபர் இருப்பான். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த ஆஃப் கிலோமீட்டர் ரேடியஸ் டிஸ்டன்ஸில் யாரெல்லாம் போலீஸ் ஆஃபீஸர் இருக்காங்க, இல்லை இருந்தாங்க, இல்லை ரீசெண்டாக அந்த ஏரியாவிலேருந்து மூவ் ஆகி போனாங்க அப்படிங்கிற டேட்டாவை எடுத்தீங்கன்னா நீங்கள் சரியான நபரை கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் சொல்கிறாரு. மேலும் இந்த ஃபாரன்சிக் சயின்டிஸ்ட் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு சொல்கிறாரு. அவர் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாருனா, இந்த கிரைம் எங்கே நடந்திருக்கோ அந்த ஏரியா ஃபுல்லாக ஏரியாவில் இன்ஸ் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாரு. அதாவது ஹெலிகாப்டரில் போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாரு, நடந்து போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாரு, நைட்டில் போய் பார்க்குறாரு, பகலில் போய் பார்க்குறாரு. அதாவது அந்த அதாவது பாதிக்கப்பட்ட பெண்களோட வீட்டை நைட்டு பார்க்கும்போது எப்படி இருக்கும், பகலில் பார்க்கும்போது எப்படி இருக்கும், இவங்க கிட்ட தவறாக நடந்துக்கிட்ட அந்த நபர் எங்கேருந்து இவங்களை நோட்டம் விட்டுருப்பான் அப்படிங்கிற மாதிரி பலவிதமான அனலைஸ் பண்ணி சிம்பிளான ஒரே ஒரு காரணத்தை தான் சொல்கிறாரு. நீங்கள் ஏற்கனவே என்ன சொன்னீங்க, இந்த பன்னெண்டு பெண்களும் ஒரே மாதிரி ஷாப்பிங் மாலுக்கு ஒரு ஒரே ஷாப்பிங் சென்டருக்கு வருவாங்க, எல்லாருமே ஒரே கிளப்பில் இருக்காங்க, அங்கே தான் இவங்களோட கான்டாக்ட் கிடச்சிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் அது தவறு. இந்த நபர் இந்த ஏரியாவில் தான் வசிக்கிறான். அவன் எந்த மாதிரி பெண்களை செலக்ட் பண்ணுறான்னா, நைட்டு வரும்போது தெரு ஓரத்தில் நின்று எல்லா வீட்டையும் நோட்டம் விட வேண்டியது. எந்த வீட்டில் ஜன்னலில் திரைகள் இல்லாமல் இருக்கோ இல்லைன்னா கர்டைன்ஸ் இல்லாமல் இருக்கோ அந்த வீட்டை ரொம்ப க்ளோஸாக நோட்டம் விடும்போது நைட்டு லைட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே யார் இருக்கா, எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை மணிக்கு வர்றாங்க போகிறாங்க அப்படிங்கிற பல தகவலை அவனால் திரட்ட முடியும். ஒரு ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து பார்த்தாலே தெரியும் இந்த வீட்டில் ஒரு பெண் தனியாக இருக்கா, அந்த பெண்ணோட நடமாட்டம் மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத அந்த ஸ்க்ரீனில் கர்டைன்ஸ் போடாத ஒரே காரணத்துக்காண்டி தான் அவன் கண்டுபிடிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டுமல்ல, பாதிக்கப்பட்ட பன்னெண்டு பெண்களோட வீட்டை பார்த்தம்போதும் சரி அந்த வீட்டு ஜன்னலில் கர்டைன்ஸ் இல்லை அப்படிங்கிறத இவர் சொல்ல விட்டு எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. ஜஸ்ட் ஒரு சிம்பிளான விஷயம், அதை எப்படி மிஸ் பண்ணாங்க அப்படின்னு. ஸோ இதுக்கப்புறம் போலீஸ்லேருந்து அஃபிஷியலாகவே ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க, யார் வீட்டில எல்லாம் ஜன்னலில் கர்டைன்ஸ் இல்லையோ கர்டைன்ஸை போடுங்க, அதுவும் தனியாக இருக்கிற பெண்கள் கண்டிப்பாக கர்டைன்ஸ் போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கூட கொடுக்குறாங்க. இப்போ அந்த ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் சொன்ன ஆஃப் அ மைல் அந்த ரேடியஸ் டிஸ்டன்ஸில் தேடி பார்க்கும்போது சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அந்த ஏரியாவை விட்டு காலி பண்ணிட்டு போயிருக்காருன்னு தெரிய வருது. அந்த போலீஸ் ஆஃபீஸருக்கு நாற்பத்தஞ்சு வயசாகுது. அவரோட பேர் ராண்டி கோமாக்ஸ். கிட்டத்தட்ட இருபது வருடம் போலீஸ் சர்வீஸ்ல இருந்திருக்காரு. ஏன் இந்த கேஸை, அதாவது இந்த சதர்ன் சைடு ஆஃப் சிட்டியில் நிறைய பெண்கள் தவறாக நடந்துட்டு இருக்க ஒரு கேஸை இவரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் தான் டீல் பண்ணியிருக்காரு. அவருக்கு உதவியாக பல முறை இன்வெஸ்டிகேஷனில் இந்த ஆஃபீஸரும் இருந்திருக்காரு. பட் இருபது இருபத்தஞ்சு வருஷமா இதே ஏரியால இருந்த அந்த நபர் இப்போ எதுக்காக காலி பண்ணி போகணும் அப்படிங்கிற மாதிரி போலீஸுக்கு ஒரு சின்ன சந்தேகம் அவர் மேல வர ஆரம்பிக்குது. பட் சந்தேகம் மட்டும்தான் இருக்கு தவிர இவர் தான் அந்த பன்னெண்டு பெண்கள்கிட்டையும் தவறாக நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. பட் அவரை பற்றி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது இவரோட மனைவி பல வருடங்களுக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. இவருக்கு டீனேஜ் ஸ்டேஜில் ஒரு பொண்ணு இருக்கு. ஸோ அப்பா பொண்ணு ரெண்டு பேரும் தான் ஒரு வீட்டில் இருந்துட்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இவரோட கண்ணும் ப்ளூ கலர்ல இருக்கிறதுனால பட் இவர்கிட்ட ஏதாவது ப்ரௌன் கலர் ட்ரக் இருக்கான்னு போலீஸ் விசாரிச்சு பண்ணி பார்க்குறாங்க. பட் இவர்கிட்ட எந்த ட்ரக்கும் இல்லை. பட் இவரோட சகோதரர் அவர் பேர்ல ஒரு ப்ரௌன் கலர்ல ஒரு ட்ரக்கு வாங்கி வச்சிருக்காரு. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த ராண்டி கோமக்ஸ் அப்படிங்கிற நபர் தான் இவ்வளவு பெண்களை சீரழிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் ஒரு போலீஸ் அதிகாரி அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரவிட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, இது வெளியில பொது வெளியில மக்கள் கிட்ட தெரிய வந்துச்சுன்னா யாருக்காவது போலீஸ் மேல ஒரு நன்மதிப்பு இருக்குமா? ஒரு பய உணர்வு தான் வர ஆரம்பிக்கும். பட் அப்படி இருந்தா கூட இவனை எப்படி கண்டுபிடிக்கிறது, இவன் தான் இந்த பன்னெண்டு பெண்களையும் எப்படி சீரழிச்சிருக்கான்னு உறுதிப்படுத்துறதுக்காக அவரோட டிஎன்ஏவை எடுக்கிறதுக்கு போலீஸ் முயற்சி பண்றாங்க. தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பாம்பின் கால் பாம்பு அறியும்னு சொல்லிட்டு. ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள இருக்கிற ஒருத்தனுக்கு தெரியாதா எப்படிலாம் டிஎன்ஏ கலெக்ட் பண்ணுவாங்க, எப்படிலாம் ஃபாரன்சிக் பண்ணுவாங்க, எப்படிலாம் ஒரு சஸ்பெக்டை ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்னு. அதனால இவன் மேல எந்தவித சந்தேகமும் வராத மாதிரி போலீஸ் ரொம்ப கிளவரா இவர்கிட்ட இருந்து டிஎன்ஏ எடுக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல ஒவ்வொரு நாளும் காலைல பதினோரு மணிக்கு ஒரு டீ பிரேக் இருக்கும். அப்போ இவர் ஸ்மோக் பண்றதை வழக்கமாக வச்சிருந்திருக்காரு. ஸோ இவர் ஸ்மோக் பண்ண அந்த பட்ஸை எடுக்கிறதுக்காக பக்கத்தில் இருக்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. பட் இந்த ராண்டி கோமக்ஸுக்கு போலீஸ் தன்னை ட்ராக் பண்றாங்க, தாங்கிட்டு இருந்து டிஎன்ஏ எடுக்க முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறத அவர் ரியலைஸ் பண்ணல. சிகரெட் பட்டை அந்த ட்ரேல அப்படி வச்சுட்டு போறாரு. உடனே அந்த சிகரெட் ட்ரேஸ் கேனோட அப்படியே எடுத்துட்டு போயிட்டு லேபுக்கு எடுத்துட்டு போறாங்க. பட் அந்த சிகரெட் பட்லேருந்து டிஎன்ஏவை எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பெண்கள் கிட்ட தவறாக நடந்துக்கிட்ட அந்த நபரோட டிஎன்ஏவை எடுத்து பார்க்கும்போது மொத்தம் பன்னெண்டு கேஸ் இருக்கு. அதுல ஆறு பெண்களோட உடம்புல இருந்து எடுத்த பயாலஜிக்கல் மெட்டீரியல் இந்த போலீஸ் ஆஃபீஸர் ராண்டி கோமஸ்க்கு சொந்தமானது அப்படிங்கிறது உறுதி செய்யப்படுது. பட் மித்த இருக்க டெஸ்ட் எல்லாமே இன்கன்க்ளூசிவ் அப்படிங்கிற மாதிரி வரவிட்டு, பட் இந்த ஆறு பெண்களை இவன் தான் சீரழிச்சிருக்கான் அப்படிங்கிறது உறுதியாக தெரிஞ்சதுனால ஒரு நொடி கூட தாமதிக்காம போலீஸ் இவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. போலீஸ் எப்போ அரெஸ்ட் பண்ணாங்களோ அடுத்த செகண்டே எல்லாத்தையுமே இந்த ராண்டி கோமஸ் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாரு. எஸ், பன்னெண்டு பெண்களையும் நான் தான் வீடு புகுந்து சீரழிச்சேன், பதினஞ்சு வருஷமா இந்த ஏரியால நான் தான் இந்த கிரைமை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாரு. இப்போ போலீஸ் அவரோட வீட்டில் சர்ச் வாரண்ட் வாங்கி தேடும் போது இந்த பன்னெண்டு பெண்களுக்கு சம்பந்தமான நிறைய நினைவு சின்னங்களை எடுத்துட்டு வந்திருக்காரு. அதுவும் எஸ்பெஷலி அந்த பெண்களோட உள்ளாடையை எடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ ஃபைனலாக இந்த பன்னெண்டு பெண்களையும் தவறாக நடந்து அவங்க கிட்ட இவ்வளவு கொடுமையை பண்ண இந்த போலீஸ் ஆஃபீஸரை அரெஸ்ட் பண்ணி அந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு போகுது. பன்னெண்டு கேஸ் மட்டுமல்ல, போலீஸுக்கு தெரியாத இன்னொரு ரெண்டு மூணு கேஸையும் வாலண்டியரா இந்த ராண்டி கோமஸ் கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாரு.
கிட்டத்தட்ட மொத்தம் பதினஞ்சு பெண்கள் கிட்ட தவறாக நடந்த வழக்கில் இவர் குற்றவாளிங்கிற மாதிரி தீர்ப்பு சொல்லப்பட்டு அமெரிக்கா நீதிமன்றத்தில் இந்த ராண்டி காமக்ஸுக்கு தொடர்ந்து ஆறு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இனிமேல் வாழ்க்கை ஃபுல்லாக ஜெயிலேருந்து இந்த போலீஸ் ஆஃபீஸரால் வெளியில் வர முடியாது. அதுவும் இருபது வருடம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் சர்வீஸ் பண்ண ஒரு நபர், அவருக்கு டீனேஜ் ஸ்டேஜில் ஒரு பொண்ணு இருக்கும்போது வீடு புகுந்து ஒரு பெண்கள் கிட்ட தவறாக நடந்தது உண்மையிலே யாராலுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியல. கொலை கூட பண்ணிட்டு அந்த விக்டிம் இறந்து போயிடுவாங்க. பட் நான் இந்த கேஸ்லாம் கவர் பண்ண என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், ஒரு பெண்கிட்ட தவறாக நடந்துட்டு போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அது அந்த பெண்களோட வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இந்த தப்பை பண்ணிட்டு போன அந்த நபருக்கு தெரியாது. அதுக்கு நான் எவ்வளவோ கேஸை எக்ஸாம்பிள் சொல்லுவேன். என்னதான் அமெரிக்க பெண்கள் டேட்டிங்கும் பல ஆண்களோட உறவு வச்சுக்கிறதுல சாதாரணமாக இருந்தால் கூட பிடிக்காத ஒரு நபர் தொட்டுட்டா அது அவங்க மனசில் ஒரு ஆறாத வடுவாக இருக்கும். டென்னிஸ் ஹஸ்கின் அப்படிங்கிற ஒரு பெண்ணோட கேஸை நான் மூணு பார்ட்டாக போட்டிருந்தேன். அந்த கேஸ், அந்த பெண்ணோட வீடியோலாம் நான் பார்க்கும்போது அந்த பெண்ணை அழுகிறதும் அவங்க எமோஷன் நம்ம அவ்வளோ ஜென்யூனாக இருந்துச்சு. அவன் இவங்கள்ட்ட தவறாக நடக்க முயற்சி பண்ணுறது, இவங்களை ஃபோர்ஸ் பண்ணி பண்ணும்போது அதை எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது அவங்க கண்ணிலேருந்து வந்த அழுகையை I can able to feel it actually. Okay, இப்போ இந்த கேஸ்லேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய பேர் சமூகத்தில் இருக்க தான் செய்கிறாங்க. நமக்கு திரைமறைவில் அவ்வளோ பேர் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆண்கள் எந்த மாதிரினா வீட்டில் தனியாக இருக்க பெண்களை தான் ட்ராக் பண்ணுவாங்க. பட் இந்த கேஸில் அந்த கர்டன் ஸ்க்ரீன் போடாமல் ஜன்னலில் இருந்ததுனால தான் இவன் இவ்வளோ பெண்களை ஈஸியாக ட்ராக் பண்ண முடிஞ்சிருக்கு. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்கள், நைட்டு போகிறோம், ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பெண் தனியாக போகிறாங்க, ஒரே ஒரு பெட்ரூமில் மட்டும் லைட் எரியுது. ஸோ அந்த பெண் கர்டைன்ஸ் போடலன்னா என்ன ஆகும், அதோட ஷேடோ ஜன்னலில் படும். ஸோ வெளியில் இருந்து ஒன் ஹவர் பார்த்தா போதும், இந்த வீட்டுக்குள்ளே யார் இருக்கா, எத்தனை பேர் இருக்காங்க, யார் நடமாடிட்டு இருக்கா அப்படிங்கிற எல்லா தகவலும் தெரிய வரும். ஈவன் ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து பண்ணால் அந்த பெண் எத்தனை மணிக்கு வர்றா போறா அப்படிங்கிற எல்லா தகவலும் தெரிய வரும். ஸோ அதனால வீட்டில் தனியாக இருக்கிற பெண்கள் தயவு செய்து நீங்கள் ஒரு ரூமில் இருக்கீங்க அப்படின்னா எல்லா ஜன்னலையும் கவர் பண்ணுற மாதிரி கர்டைன்ஸ் போடுங்க. நீங்கள் வீட்டுக்கு உள்ளே வந்துட்டீங்கன்னா மறக்காமல் கர்டைன்ஸ் போடுங்க. அப்போ தான் அந்த ஷேடோ எதுவுமே ஜன்னல் வழியாக வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது. ஈவன் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் கூட நான் படித்தேன். இப்போது ஒரு வீட்டுக்குள்ளே வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு பெட்ரூமில் மட்டும் லைட் எரியுதுன்னா என்ன அர்த்தம், அந்த ரூமில் மட்டும் தான் ஆள் இருக்காங்கன்னு அர்த்தம். That means அந்த பெட்ரூமில் ஒரு ரூமில் லைட் எரியுது, ஒரு ஷேடோ தான் இருக்குன்னா ஒருத்தர் தான் அந்த வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறத வெளியிலேருந்து நோட்டமிட்டா ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு டிப்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, இன்கேஸ் உங்கள் வீட்டில் யாருமே இல்லாட்டா கூட பரவாயில்ல, கர்டன்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு இன்னொரு பெட்ரூம் இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் சும்மா ஒரு லைட்டை போட்டு வச்சுட்டு வந்துருங்க. அப்போ என்ன தோணும் அப்படின்னா, வெளியிலேருந்து ஒரு நபர் பார்க்குறான்னா ஓகே ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ரெண்டுலேயுமே லைட் எரியுது, அப்போ ரெண்டு வெவ்வேறு நபர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதுனால அந்த நபர் வீட்டுக்குள்ளே வராமல் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்மளுக்கு இது பார்க்குறதுக்கு ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம், அமெரிக்காவில் எவனோ ஒன்று நினச்சா நம்ம ஊரில் நடக்க போதா அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம நினைக்கலாம். பட் இந்த உலகத்தில் எங்கே எப்போ ஆபத்து நடக்கும் அப்படிங்கிறத யாராலையும் கணிக்க முடியாது. நம்மளை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். ஸோ தனியாக இருக்கிற பெண்கள், ஈவன் கணவரோடு இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே போகும்போது ப்ராப்பராக டோரை லாக் பண்ணிட்டோமா, யாருமே வந்து பெல் அடித்தாங்க அப்படின்னா யாருன்னு பார்த்து கதவை திறந்தோமா, எல்லா விண்டோவும் அந்த மாதிரிலாம் கர்டைன்ஸ் போட்டு ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணோமா, நம்ம ஷேடோ வெளியில் எதுவும் தெரியலையா அப்படிங்கிறத பார்த்துட்டு கவனமாக இருங்க. இந்த ஊரில் காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு. அதே மாதிரி நான் வந்து இன்னொரு வீடியோவில் கூட இன்னொரு சின்ன டிப்ஸ் சொல்லியிருந்தேன். கேட்க கொஞ்சம் எம்பாரசிங்காக இருக்கும், நான் திரும்ப கூட சொல்கிறேன். இன்கேஸ் வீட்டில் ஒரு பெண்கள் தனியாக இருக்கீங்கன்னா ஒரு ஆணுக்கு சொந்தமான ஒரு செருப்பை வாங்கி சும்மா வீட்டு வாசலில் வச்சிட்டோம்னு வச்சுங்களேன், வீட்டுக்கு உள்ளே வர்ற நபர் அந்த செருப்பை பார்த்தா இந்த வீட்டுக்குள்ளே ஒரு ஆண் இருக்காங்க அப்படிங்கிறத கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்து அவன் வராமல் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம உயிரை காப்பாற்றுறதுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். இன்கேஸ் இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனியாக இருக்காங்க, உங்கள் குடும்ப உறவுகள் யாராவது தனியாக இருக்காங்கன்னா இந்த வீடியோ அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த விண்டோ எல்லாத்துலேயும் சரி ஒரு கர்டைன்ஸை போடுங்க. இது வரைக்கும் போடலைன்னா ஒரு நொடி கூட தாமதிக்காமல் எல்லாத்தையும் போடுங்க, அதான் சேஃப்டி. ஸோ இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். சில்ட்ரன் பாய்.